Praise the Lord.
Praise the Lord. தூதன் vs மனுஷன்.
தூதனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம்.
தூதர்கள் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை.
ஆதியாகமம் ஒன்று இருபத்தொம்போதுல ம மனுஷனை தேவ சாயலாக ஆண் என்றும் பெண் என்றும் படைத்தார்.
தூதனுக்கு வளர்ச்சி இல்லை.
பிலிப்பியர் ஒன்று ஒன்பதுல மனுஷன் அறிவிலையும் அன்பிலையும் வளரணுன்றதுனால தூ மனுஷனுக்கு வளர்ச்சி இருக்கு.
தூதனுக்கு பெருக்கம் இல்லை.
ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டுல நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று இருக்கு.
தூதன் சுயாதீனமாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது.
ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்துல ஆதாமும் ஏவாளும் சுயமா முடிவெடுத்தாங்க. அதனால தான் புசிக்க கூடாதுன்ற பழத்தை புசிச்சாங்க.
தூதன் மாம்சமும் இரத்தமும் இல்லை.
எபிரேயர் ரெண்டு பதினாலுல பிள்ளைகள் மாம்சமும் இரத்தமும் உடைய உடையவரானது போல இயேசுவும் மாம்சமும் இரத்தமும் உடையவரானார்.
தூதன் காற்று.
எபிரேயர் ஒன்று ஆறுல மனுஷனாகிய ஊழியக்காரரை தேவன் அக்கினியாய் அக்கினி ஜுவாலையாய் மாற்றினார்.
தூதன் பணிவிடைக்காரன்.
ரோமர் எட்டு இருபத்தொன்பதுல தமது தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிறதுக்கு மனுஷனை முன்குறித்தார்.
மனுஷனாகிய நம்மை தேவன் எவ்வளவு பிரியம் வச்சிருக்காங்க பாருங்க. தூதனை பார்க்கிலும் நம்மை மேன்மையாக வைத்திருக்கிறார்.
அது மட்டும் இல்லை, தூதன் அது மட்டும் இல்லை, யோவான் மூணு பதினாறுல நமக்காக தமது ஒரே பேறான குமாரனை ஒப்பு கொடுத்தார்.
நமக்காக இயேசு கிறிஸ்துவையே தந்தவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். சந்தோஷமா இருங்க. Praise the Lord.
Praise.